வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சமூக நல பேரவையின் சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடினர். புதுக்கோட்டை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சமூக நல பேரவை சார்பாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் சுப்பையா தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக வருகை தந்த அனைவரையும் நகர தலைவர் ரஜினிகாந்த் வரவேற்றார். நிகழ்ச்சியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு சங்கத் தலைவர் மாருதி கன மோகன்ராஜா, செயலாளர் இப்ராஹிம் பாபு, மாமன்ற உறுப்பினர்கள் பால்ராஜ், ராஜா முகமது, புதுக்கோட்டை சிட்டி ரோட்டரி சங்கத் தலைவர் தங்கராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிவாஜி கணேசன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். மேலும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். விழாவில் ரோட்டரி சங்க முன்னாள் பொருளாளர் சங்கர், புதுகை புதல்வன் பாபு, அழகர்சாமி, நாகராஜன், மூர்த்தி, ஸ்ரீதர், ராமகிருஷ்ணன், ராஜா, காசிநாத ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க அண்ணே, சுப்பண்ணே. தம்பி இங்க வாங்க.
அதான் அவர் போட்டோலாம் ஒட்டி இருக்கு பார்த்து.
ஸ்ரீதர். ஆ வாங்க, கொடுங்க கொடுங்க.
வரட்டும்.
அம்மா எடுத்துங்க. இந்த பாப்பா கொடுங்க. அம்மா சிவாஜி கணேசன் பிறந்தநாள் எடுத்துங்கம்மா.
வாயா வா வா.
இங்க வாங்க. லைட்டா கொடுங்க. இங்க வாங்க. அவங்களுக்கு சிவாஜி கணேசனோட பிறந்த நாள்.
இந்த கடையில் நிற்கிறேன்.
வாங்க, எடுத்துங்க. அம்மா எடுங்க. நீங்களாம் சிவாஜி படம் நிறையா பார்த்துருப்பீங்க. ஆ
நம்ம ஆளுகெல்லாம் எடுத்துக்கங்க. நம்ம ஆளுகெல்லாம் எடுத்துக்கங்க. சாப்பிடுங்க சார்.
இந்தா வாங்க.
போடுங்க.
போடுங்க.